வணக்கம். MKV Mushroom Farm மதுரையிலேருந்து நான் விக்னேஷ். மழை காலத்தில் காளான் பண்ணையில் பெட்டு போடுறது ரொம்பவே சிரமமான விஷயம். நிறைய பேர் வந்து கேட்குறது, எத்தனை நாள் பெட்டு போடாமல் அந்த வைக்கோல் வச்சுக்கலாம், நம்ம என்ன கண்டினியூஸாக வைக்கோல் ஊற வைக்கிறோம், ரெகுலராக பெட்டு போடுறோம், பட் திடீர்னு கண்டினியூஸாக மழை பெய்யும் போது லேபர்ஸ் வர்றதில்ல, கரெக்டான ஒரு பெட்டு போட முடியாது, காயாது அப்படின்றனால எத்தனை நாள் வந்து வச்சுக்கலாம்னு கேட்குறீங்க. ப்ளஸ்ஸு அதுக்கான ஏரியா நம்ம எப்படி நம்ம ஃபார்மில் கண்டினியூஸாக பெட்டு போட்டுகிட்டே தான் இருக்கோம். ஸோ ஸ்டாப் பண்ணலை, அதுக்கு நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்றத இந்த வீடியோவில் காட்ட போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து வைக்கோல் ஊற வச்சிட்டிங்க அப்படின்னா பெட்டு ஒரு நாள் ரெண்டு நாள் போடலன்னா போகிறது இல்லை, பட்டு ஒரு 3 டேஸ்க்கு மேலே வந்து பெட்டு போடாமல் அந்த வைக்கோலை ஊற வச்ச வைக்கோலை நீங்கள் தண்ணியை மட்டும் திறந்து விட்டு வைக்கிறதுனால வைக்காதீங்க. முக்கியமாக நீங்கள் ஊற வச்ச வைக்கோலை 18 to ஒரு 24 மணி நேரத்துக்குள்ளே தண்ணியை ட்ரை பண்ணிடுங்க. கண்டிப்பாக தண்ணியை திறந்து விட்ருங்க. அதை வந்து கவுத்தி வச்சுருங்க. நான் காட்டுறேன் எப்படி வைக்கிறதுன்னு. கவுத்தி வச்சுட்டு தண்ணி ஃபுல்லாக ஓரளவு ட்ரை ஆயிரும். ஸோ அதுக்கப்புறம் அதை அப்படியே வச்சுட்டு நீங்கள் என்னைக்கு பெட்டு போடுறீங்களோ அன்னைக்கு எடுத்து அந்த பெட்டு போட்டால் போதும். ஒரு 3 டேஸ் வரையும் நீங்கள் வந்து அந்த மாதிரி வச்சுக்கலாம். அதுக்கு மேலே வைக்கும்போது என்ன ஆகும்னா அதில் வந்து ரீஃபங்கஸ் ஆக சான்ஸ் இருக்குது. அது மறுபடியும் ஊற வைக்கலாமா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. அப்படி பண்ணாதீங்க. பண்ணிங்கன்னா கண்டாமினேஷன் தான் ஆகும். ஒரு தடவை அது வேஸ்ட் ஆச்சுன்னா அவ்வளோதான். மறுபடியும் ஸ்டெர்லைட் பண்ணுறதுனால அந்த வைக்கோல் நல்லா ஆகாது. ஸோ அதனால முடிஞ்ச அளவுக்கு 3 டேஸ் அதுக்குள்ளே வந்து பெட்டு ப்ரிப்பேர் பண்ண பாருங்கள். 3 or 4 டேஸ்க்குள்ளே மேக்ஸிமம், ஓகேங்களா? தென் இப்போ மழை காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒரு 2 டேஸாக பெட்டு போடல, லேபர்ஸ் வர முடியல. இன்னைக்கு 3வது நாள், இன்னைக்கு கண்டிப்பாக பெட்டு போட்டு ஆகணும் அப்படின்ற பட்சத்தில் நம்ம செட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 2 பெட்டு ப்ரிப்பரேஷன் ஏரியா இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக பெட்டு ப்ரிப்பரேஷன் பண்ணுறதுக்கு ஸோ இந்த மாதிரி ஓப்பன் ஸ்பேஸ் வந்து வச்சுருக்கோம். ஸோ இந்த ஓப்பன் ஸ்பேஸில் தான் வந்து நம்ம நிறையா வீடியோவில் பார்த்துருப்பீங்க. ஓப்பன் ஸ்பேஸில் நம்ம பெட்டு ப்ரிப்பேர் பண்ணுவோம். ஏன்னா அது கொஞ்சம் காத்தோட்டமாகவும் இருக்கும், கொஞ்சம் ஒர்க் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னால இந்த மாதிரி ஓப்பன் ஸ்பேஸில் தான் நம்ம வந்து பெட்டு ப்ரிப்பரேஷன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ட்ரையர் இங்கே வச்சுருவோம். ஸோ ஊற வைக்கிறதெல்லாம் அந்த இடத்துல வச்சு ஊற வச்சு அப்படியே அதை கவுத்தி விட்ருவோம். ஸோ கவுத்தி விட்டுட்டு அப்படியே இங்கே வச்சு ட்ரையரில் வச்சு பெட்டு போட்டு இது பண்ணி இந்த இடத்துல வச்சு நம்ம பெட்டு போட்டுருவோம். பட் மழை வந்து ஓவராக இருக்கனால பார்த்தீங்கன்னா நமக்கு கொஞ்சம் 2 சைடு 4 எல்லா சைடு ஓப்பனில் இருக்கனால சாரல் உள்ள வந்து நிறையா தண்ணி வந்து இந்த இடத்துல நின்றோம். ஸோ அப்படி நிற்கும் போது பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வச்சு பெட்டு போட முடியாது. பட் நம்ம பெட்டு ப்ரிப்பரேஷன் நம்ம ஸ்டாப் பண்ணுறது கிடையாது. ஏன்னா லேபர்ஸ் வர்றாங்க அப்படின்னா அவங்க கண்டினியூஸாக வேலைக்கு வர வேணாம்னு சொல்லி நிப்பாட்டவும் முடியாது. ஏன்னா ரெகுலராக நமக்கு லேபர்ஸ் வேலைக்கு வர்றாங்க டெய்லி. ஸோ அதனால் பார்த்தீங்க அப்படின்னா ஆக்சுவலாக இந்த ட்ரம்மு பார்த்தீங்கன்னா நம்ம ஊற வச்சு இன்னையோட 3வது நாள், கவுத்தி விட்டு 3வது நாள் இன்னைக்கு ஊற வச்சு 4வது நாள் கணக்கு வரும். ஸோ நீ பெட்டு போடணும் அப்படின்றதுனால நமக்கு இன்னொரு ஸ்பேஸ் வச்சுருக்கோம். இது வந்து அனதர் ஒரு ஏரியா. ஸோ இது வந்து நம்ம சும்மா ரூம் செட்டப் தான் இருக்கும். ஆக்சுவலாக நம்ம வந்து இதில் நம்ம மஷ்ரூம் ஃபார்முக்கு தேவையான இதில் ஃபுல்லாக ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ இதுலையும் நம்ம பெட்டு ப்ரிப்பேர் பண்ணிக்கிறோம். எதுக்கு மற்ற நாளில் இங்கே பெட்டு ப்ரிப்பேர் பண்ணாமல் அங்கே ப்ரிப்பேர் பண்ணுறோன்னா அது கொஞ்சம் நல்லா காத்தோட்டமாக இருக்கும். ஸோ ஒர்க் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஒரு க்ளோஸ் ரூமில் ஒர்க் பண்ணுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஓப்பன் ஸ்பேஸில் ஒர்க் பண்ணால் நல்லா இருக்குன்றக்காண்டி அந்த ரூம் வச்சுருக்கோம். ப்ளஸ் மழை காலத்தில் வந்து இந்த மாதிரி நம்ம வந்து உள்ளேயும் நம்ம பெட்டு போட்டுக்கிறோம். ஸோ இது சேஃபாக இருக்கும். ஸோ மேலே ஃபேன் எல்லாமே செட் பண்ணியிருக்கனால மழை காலத்தில் வந்து உள்ளே பெட்டு போட்டுக்கலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து பெட்டு போடுற ஏரியா வந்து க்ளோஸ்டு ரூமில் வந்து ரெடி பண்ணிக்கோங்க. தேவையான அளவுக்கு ஜன்னல் வச்சிட்டிங்க அப்படின்னா எல்லா கிளைமேட்லையும் எப்பயுமே பண்ணிக்கலாம். ஸோ ட்ரையர் நம்ம இங்கேயே செட் பண்ணிடுவோம். ஸோ அப்படியே வந்து பெட்டு போட்டு அப்படியே பண்ணிக்கிறோம். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மேக்ஸிமம் நீங்கள் பெட்டு போடுற இடத்த ப்ரிப்பேர் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களால் எல்லா கிளைமேட்லேயும் கரெக்டாக பெட்டு போட முடியும். நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா ஓப்பன் ஸ்பேஸில் தான் பெட்டு போடுறீங்க. மோஸ்ட்லி நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஸ்பேஸ் மரத்தடி கீழே, ஸோ இந்த மாதிரி ஓப்பன் ஸ்பேஸ் தான் பெட்டு போடுறீங்க. ஸோ அந்த மாதிரி பெட்டு போடும்போது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து மழை காலத்தில் சுத்தமாக பெட்டு போடவே முடியாது. ஸோ அதனால் பெட்டு ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு தனியாக ஒரு இடம் எப்பயுமே ரெடி பண்ணிக்கிங்க. நீங்கள் ஒரு காளான் பண்ண அமைக்கும் போதே அதுக்கான ஒர்க்கிங் ஸ்பேஸும் கரெக்டாக அந்தளவுக்கு ப்ராப்பராக அமைச்சிங்கன்னா தான் உங்களால் சக்ஸஸ்ஃபுல்லாக எல்லா டேட்லேயுமே பெட்டு ப்ரிப்பரேஷன் பண்ண முடியும். ஸோ மழை காலத்தில் கண்டினியூஸாக ஒரு 3 or 4 days கூட 5 டேஸ் கூட மழை பெஞ்சிட்டே இருக்கும். நம்ம கண்டினியூஸாக ஒரு 1 வீக் பெட்டு போடாமல் இருந்தாலே நமக்கு அது பெரிய இஷ்யூவாக இருக்கும். அதனால முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் காளான் பண்ண போடும்போது அதுக்கான பெட்டு ப்ரிப்பரேஷனுக்கு ஏரியாவும் கரெக்டாக பக்காவாக பிளான் பண்ணி பண்ணிக்கோங்க. ஏன்னா வெயில் காலத்தில் நீங்கள் மரத்துக்கு கீழே போடும்போது ஒன்றும் பிரச்சனை இருக்காது. ஆனால் மழை காலத்தில் கண்டிப்பாக அது பண்ணவே முடியாது. நிறைய நாள் பெட்டு போடாமல் நிப்பாட்டுற மாதிரி இருக்கும். ஸோ அப்படி போகும்போது நம்ம கண்டினியூஸாக லேபரும் வேலைக்கு வர மாட்டாங்க, வேறு இடத்துக்கு போக சான்ஸ் இருக்குது. ப்ளஸ் நமக்கும் வந்து ப்ரொடக்ஷன் இல்லாமல் ஸ்டாப் ஆகும் இடையில. ஸோ அதனால் பெட்டு ப்ரிப்பரேஷனை பொறுத்தவரையே பக்காவாக பண்ணுங்கள். ஸோ அதுக்கான தான் மோஸ்ட்லி நம்ம ட்ரையர் எல்லாமே யூஸ் பண்ணுறது. ஏன்னா எல்லா கிளைமேட்லேயும் எல்லா நாளும் நம்மளால் பெட்டு ப்ரிப்பேர் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு கான்ஃபிடென்ட் இருந்தால் தான் நம்மளால் கண்டினியூஸாக நம்ம ஃபார்ம் ரன் பண்ண முடியும். அப்பப்போ இந்த மாதிரி கிளைமேட் அப்போலாம் நம்மளால் பண்ண முடியாமல் ஸ்டாப் பண்ணோம் அப்படின்னா ஸோ நமக்கு ஈல்டு வந்து ஒரே மாதிரி வராமல் இடையில பிரேக் ஆகி பிரேக் ஆகி வரும். ஸோ பெரிய அளவுக்கு எடுத்து போகும்போது ஸோ இந்த விஷயங்கள்லாம் கரெக்டாக நோட் பண்ணி பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்னால இடையில பிரேக் ஆக சான்ஸ் இருக்குது. ஸோ பார்த்துங்க. ஸோ அடுத்தடுத்த நீங்கள் ஒரு செட்டு இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணும்போது ஒர்க்கிங் ஏரியா பக்காவாக ரெடி பண்ணிக்கிங்க. ஸோ அதான் ரொம்ப மெயின். ஓகேங்களா? ஸோ பாய். அடுத்த வீடியோவில் மறக்காமல் இன்னும் நிறைய பேர் நிறைய கொஸ்டின்ஸ் கேட்டுறீங்க. ஸோ அதை பற்றின வீடியோஸ் வந்து அடுத்தடுத்து போடலாம். மோஸ்ட்லி நம்ம போடுற வீடியோஸ் ஃபுல்லாமே நிறைய பேர் நம்மகிட்ட கால் பண்ணி கேட்கக்கூடிய டீட்டெயில்ஸ் தான். ஸோ அதை பற்றின டீட்டெயில் எல்லாருக்குமே வேணுன்றக்காண்டி தான் நம்ம வீடியோஸாக போட்டுக்கிட்டு இருக்கோம். ஸோ முக்கியமாக எல்லாரும் கேட்டது இந்த மழை காலத்தில் வந்து வைக்கோல் ஊற வச்சுட்டேன், ஸோ அதை வந்து எத்தனை நாள் வரையும் வச்சு போடலாம் அப்படின்னு தான். ஸோ ஊற வச்சு அடுத்த ஒரு 3 நாள் அதுக்குள்ளே போட பாருங்கள். அதுக்கு மேலே கண்டாமினேஷன் ஆக சான்சஸ் இருக்குது. நிறைய பேர் ஒரு வாரம் வச்சுக்கலாமான்னு கேட்குறீங்க. ஸோ அது ரொம்பவே பிரச்சனை ஆக சான்ஸ் இருக்குது. ஸோ விதையும் போய் வைக்கோலும் போய் லேபர் சார்ஜும் போய் தேவையில்லாதது. 4 டேஸ்க்குள்ளே போட பாருங்கள் மேக்ஸிமம். ஓகேங்களா? பாய். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.